வணக்கம் நண்பர்களே, நீங்கள்லாம் சிறப்பாக இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு நம்ம chronic urticaria இல்லைன்னா ஹைஸ்ன்னு சொல்லக்கூடியது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னுடைய ஃப்ரெண்டு வந்து எனக்கு வந்து கால் பண்ணி சொல்லியிருந்தான். ஸோ அவங்களுடைய சித்தப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு முழுக்க இந்த மாதிரி ரேஷ் மாதிரி தடிச்சு தடிச்சு இருக்கு. ஸோ அதுக்கு வந்து டெர்மட்டாலஜிஸ்ட்டை போய் பார்த்தாங்க. ஸோ அதுக்கு மருந்து எடுக்கிற வரைக்கும் அது சரியா இருக்கு. மருந்து நிறுத்தின உடனே வந்து பார்த்தோன்னா ஒன் ஆர் டூ டேஸ்ல வந்து திரும்ப ஃபுல்லாக இந்த மாதிரி வருது. ரொம்ப வருஷமா இந்த மாதிரி வருஷக்கணக்கில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு. பட் ஆனால் இதுக்கு என்ன தீர்வுன்னு தெரியல. மருந்து ஏன் நிறுத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருந்து வந்து சாப்பிடும்போது ஹை டோ ஹை டோஸாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வயிறுல வந்து அல்சர் வருது, வயிறு வலி வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால நிறுத்திருக்கா நிறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால நானும் நினைச்சேன் இந்த மாதிரி urticariaனா என்ன அப்படிங்கிறத பத்தி விழிப்புணர்வு கொடுத்தா நல்லா இருக்கும்னு. ஸோ urticariaல வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டைப்ஸ் இருக்குங்க. ஒன்று வந்து அக்யூட் urticaria, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்டியூசிபிள் urticaria, அடுத்தது கிரானிக் ஸ்பான்டேனியஸ் urticaria. இந்த வீடியோ பதிவில் வந்து நம்ம கிரானிக் ஸ்பான்டேனியஸ் urticaria பற்றி மட்டும் தான் பார்க்க போகிறோம். அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடிப்பு தடிப்பாக இருக்கிறது உடம்பு முழுக்க அரிப்பாக வர்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வாரங்களுக்கு மேற்பட்ட டைம் அளவு வந்து இருந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து நம்ம chronic urticaria அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து எப்படி இந்த இமேஜில் கொடுத்துருக்க இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி பாடியில் எங்கே வேணால் வரலாம். urticariaன்னு சொல்கிறாங்க, ஹைவ்ஸ்ன்னு சொல்லலாம், இல்லை வீல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக ஒரு சிவந்து போன மற்றும் தடிப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இப்போ கொசு கடிச்சுன்னா எப்படி அந்த இடத்துல செவந்து போய் தடிக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். இதுல சைஸ் வந்து இந்த சைஸ் தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எந்த அளவு வேணா சைஸ் இருக்கலாம், சின்னதா இருக்கலாம், பெருசா இருக்கலாம். நிறைய இது வந்து சேர்ந்து சின்ன சின்ன இதெல்லாம் வந்து நிறைய இது சேர்ந்து கூட இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாம எஸ்பெஷலா டார்க்கா இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கண்டுபிடிக்கிறது வந்து கஷ்டம். அதுல அவ்வளோ அந்த ரெட்னஸ் வந்து அவங்களுக்கு தெரியாது. யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து இச்சிங் சென்சேஷனும் அரிப்பும் வந்து சேர்த்து இருக்கும். ஸோ இது வந்து தேர்ட்டி மினிட்ஸ்ல இருந்து இருபத்தி நாலு மணி நேரம் வரைக்கும் இந்த மாதிரி நம்ம கண்டினியூஸா இருக்கலாம் நார்மலா வரதுக்கு முன்னாடி. பட் யூஸ்வலா இது வந்து எப்போ போனாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வேற எந்த விதமான பிளட் ஸ்டெயின்ஸோ இல்லை வேற ஏதாவது எந்த விதமான மார்க்ஸோ வந்து இருக்காது. நம்ம வந்து கையை வச்சு அரிச்சு அரிச்சு புண்ணு பண்ணா அதனால ஏதாவது ஆகுமே தவிர, பட் இது வந்து எந்த மார்க்ஸும் இல்லாம அதுவாகவே போகக்கூடிய தன்மை வாய்ந்தது. ஓகேங்களா? இதுல அறுபது பர்சன்ட் ஆஃப் the பீப்புளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையான சிஸ்டமிக் சிம்டம்ஸ் சேர்த்து இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுல வந்து என்னென்னு பாத்தீங்கன்னா தலைவலி, உடம்பு வந்து சோர்வா இருக்கிறது, வேற ஏதாவது வந்து ஜாயிண்ட்ல ஸ்வெல்லிங், வீக்கம், வீசிங் பிரச்சனை, உடம்பு ஃபுல்லா வேர்த்து கொட்டுறது, ஃப்ளஷிங், கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் சிம்டம்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ மோஷன் லூஸ் ஸ்டூல்ஸாக இருக்கிறது, வாமிட்டிங், இந்த மாதிரி சிம்டம்ஸ், மசில் இல்லாட்டி போன் பெயின், இல்லை படபடப்பாக இருக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது சிம்டம்ஸ் இருக்கலாம். பட் அது நார்மல் தான், நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இது ஏன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உடம்பு ஃபுல்லாக அரிச்சுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான நிலைமையா இருக்கும், அவங்களுக்கு பதட்டமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து அன்பிரடிக்டபிள் நேச்சர். எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடிப்பு வரும், எப்போ வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஸோ இது எஸ்பெஷலாக நம்ம வேலையில் இருக்கும்போது, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது, தூங்கும்போது வரும்போது பார்த்தீங்கன்னா செம டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இதனால நமக்கு டெய்லி லை டே டு டே லைஃபே வந்து பாதிக்கப்படும். ஸோ மற்றவங்களோட சேர்ந்து இருக்கும்போது இந்த அரிப்பு அரிச்சுக்கிட்டே இருக்க முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால வந்து நம்ம தனிமையாக இருக்கணும் அவங்க நினைப்பாங்க. ப்ளஸ் இது மட்டும் இல்லாமல் மல்டிபிளான எமோஷனல் டிஸ்டர்பன்ஸும் இது கா இது வந்து காஸ் பண்ணுதுங்க. இந்த chronic urticaria அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பாப்புலேஷனில் one percent of the population அவங்களோட லைஃப் டைம்ல ஃபேஸ் பண்ணுவாங்க. அதாவது நூறு நூறுல ஒரு பர்சன்ட் ஒருத்தங்க வந்து கண்டிப்பாக இதை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு காமனான விஷயம் தான், பயப்பட வேண்டாம். குழந்தைங்களை விட வந்து அடல்ட்ஸ் பெரியவங்களுக்கு வந்து ஜாஸ்தியாக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆண்களை விட பெண்களுக்கு ஜாஸ்தியாக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல ஏஞ்சியோ எடிமா அப்படிங்கிறது ஒன்று விஷயம் இருக்குங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இமேஜில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஏஞ்சியோ எடிமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீக்கமாகவே இருக்குது. எந்த யூஸ்வலாக வந்து வீக்கம் வந்து பார்த்தீங்கன்னா டிபெண்ட் ஏரியாஸாக இல்லாமல் நான் டிபெண்ட் ஏரியாஸ் எந்தெந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த உதடு, இந்த கண்கள் மற்றும் இந்த கண்ண சீக்ஸு, அதுக்கப்புறம் மற்ற ஃபேஸில் இருக்கக்கூடிய இந்த கண்ணை சுற்றி இருக்கக்கூடிய இடம், மற்ற எக்ஸ்ட்ரிமிட்டிஸ், ஜெனிட்டல்ஸ், இந்த மாதிரி இடத்துல வந்து வீக்கம் வரதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஏஞ்சியோ எடிமான்னு சொல்லுவாங்க. இது யூஸ்வலாக சில நிமிடங்கள்ல இருந்து சில மணி நேரங்கள் வரைக்கும் டெவலப் ஆகலாம். ஒன் டு த்ரீ டேஸ்ல இருந்து ரிசர்வ் ஆகலாம். இது வந்து யூஸ்வலாக அந்த அரிப்புத்தன்மையை விட வந்து பார்த்தீங்கன்னா பெயின்ஃபுல், நம்னஸாக இருக்கிறது, டிங்லிங் சென்சேஷன், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். சரிங்களா? இது வந்து சம்டைம்ஸ் chronic urticariaவோட சேர்ந்து வரலாம். பட் யூஸ்வலாக இது சேர்ந்து வராது. இதே இதே ஏஞ்சியோஎடிமா வந்து பார்த்தீங்கன்னா தொண்டை பகுதியில் இந்த மாதிரி அக்யூட்டா வேற ஏதாவது ஒரு உணவுப் பொருள் அந்த மாதிரி எடுத்து வரும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து அனஃபைலாக்டிக் ரியாக்ஷனாக இருக்கலாம். ஸோ அப்போ அது சீரியஸான கண்டிஷன் இருக்கலாம். அது மூச்சு விடுறதுல திணறல் அந்த மாதிரி விஷயங்கள் காஸ் பண்ணலாம். பட் சம்டைம்ஸ் chronic urticariaவோட இந்த ஏஞ்சியோஎடிமாவும் சேர்ந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதில் யூஸ்வலாக எந்தெந்த டிசீசஸ் அசோசியேட் ஆயிருக்கும் இந்த chronic urticariaவோடன்னு பார்த்தீங்கன்னா auto immune disorders, thyroid disorders, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அசோசியேட் ஆயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இருக்கணும் அப்படிங்கிற கவ அவசியம் கண்டிப்பாக கிடையாது. ஓகேங்களா? ஸோ இது வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஸோ இதுல eighty to ninety percent of the பீப்புளுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த வகையான காரணமும் கிடையாது. அதை வந்து நம்ம இடியோபதிக்குன்னு சொல்றோம். இதுல வந்து நம்ம கிளியரா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா மற்ற விஷயங்கள் வந்து அக்ரவேட்டிங் ஃபேக்டர்ஸ் தானே தவிர அது காரணங்கள் கிடையாது. அது என்ன அப்படிங்கிறத திரும்ப உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்றேன். நீங்க கிளியரா தெரிஞ்சுக்க வேண்டியது உங்களுக்கு வந்து கிரானிக் ஆறு வாரங்களுக்கு மேற்பட்டு இந்த உடம்புல தடிப்பு, அரிப்பு இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அது வந்து eighty to ninety percent of the பீப்புளுக்கு எந்த விதமான காரணங்களும் இல்லாமல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க டாக்டர்ஸ் போகும்போது ஃபர்ஸ்ட் வந்து ஹிஸ்ட்ரி எக்ஸாமினேஷன் தான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஹிஸ்ட்ரியில வந்து இப்போ ரீசெண்டாக உங்களுடைய லைஃப்ல வந்து ஏதாவது ட்ரக்ஸ் எடுத்திருக்கீங்களா இந்த அரிப்பு வரத்துக்கு, இந்த தடிப்பு அரிப்பு வரத்துக்கு முன்னாடி, ப்ளஸ் ரீசெண்டாக எங்கேயாவது ட்ராவல் பண்ணீங்களா, ரீசெண்டாக ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்துச்சா, ஏதாவது ஹெல்த் கண்டிஷன்ல வந்து ஏதாவது சேஞ்ச் இருந்துச்சா, வேற ஏதாவது அட்டோபிக் கண்டிஷன்ஸ், allergy கண்டிஷன்ஸ் வேற ஏதாவது இருக்கா, உங்களோட செக்ஷுவல் ஹிஸ்ட்ரி, உங்களோட சிஸ்டமிக் ஹிஸ்ட்ரி, வேற ஏதாவது நோய்கள், டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன் இல்லை தைராய்டு, இந்த மாதிரி வேற ஏதாவது ஒரு நோய்கள் உங்களுக்கு சேர்ந்து இருந்துச்சா, இந்த மாதிரி ஹிஸ்ட்ரி வந்து நீங்க கிளியரா கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற ஏதாவது சிம்டம்ஸ் சைன்ஸ் இது கூட இருந்துச்சா, அதாவது இது கூட சேர்த்து ஃபீவர், வெயிட் லாஸ், இல்லை மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின், இல்லை கோல்டுக்கு, அதாவது ரொம்ப கோல்டான இடத்துல வந்து இருக்கிறது, ரொம்ப ஹீட்டான இடத்துல, அதாவது நார்மல் கோல்டு நார்மல் ஹீட்டுக்கே வந்து உங்களுக்கு சென்சிட்டிவிட்டி ஜாஸ்தியாக இருந்துச்சா, வயிறு வலி இருந்துச்சா, போன் பெயின் இருந்துச்சா, இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். ஸோ நான் இதில் கிளியராக சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து chronic urticariaக்கு வந்து food allergy, drug allergy இல்லை வேற ஏதாவது என்வரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க. chronic urticariaல திரும்ப நான் சொல்கிறேன், எயிட்டி டு நைன்டி பர்சன்ட்டுக்கு எந்த விதமான காரணமும் கிடையாது. மற்ற விஷயங்கள் வந்து அக்ரவேட்டிங் ஃபேக்டர்ஸ். உங்களுக்கு ஆல்ரெடி தடிப்பு இருக்கலாம், பட் ஆனால் இந்த விஷயம் செய்யும்போது உங்களுக்கு அந்த தடிப்பு நார்மலாக இருக்கிறத விட ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான காரணமாக இருக்க தவிர அதுவே வந்து டைரக்ட் காரணமாக இல்லை. ஏன் அப்படின்னு இதை திரும்ப திரும்ப சொல்ல பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து ஃபுல்லாகவே அவங்களோட ஃபுட்டு ஹேபிட்ஸ் வந்து மாற்றணும் அப்படிங்கிற சொல்கிறதுனால பார்த்தீங்கன்னா நான்வெஜ், டெய்ரி ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டு இல்லை குளூட்டன் ஃப்ரீ போகிறேன்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபுட் ஆப்ஷன்ஸே ரொம்ப ரொம்ப லிமிட்டட் ஆயிடுது. நார்மலாக வந்து மனுஷங்க சாப்பிட்ற மாதிரியே சாப்பிட முடியாத அளவுக்கு அவங்க வாழ்க்கை எஃபெக்ட் ஆகுது. பட் நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கணும், நான் நிறையா வீடியோஸ் பார்க்கும்போது யூடியூப் கமெண்ட்லேயும் பார்த்தா அவங்க already pure plant based diet இருக்காங்க, ஆனாலும் அந்த urticaria இருக்குது. அது வந்து ஏன் அப்படின்னா அந்த மாதிரி டயட்ல இருக்கிறது வந்து அது வந்து காரணம் கிடையாது. அது வந்து சில வகையான அக்ரவேட்டிங் ஃபேக்டர்ஸ் தானே தவிர அதை வந்து காரணமா இருக்கும் அப்படிங்கறத நம்ம கண்டிப்பா வந்து இல்லை அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அக்ரவேட்டிங் ஃபேக்டர்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு சில வகையான ட்ரக்ஸ் வந்து அக்ரவேட் பண்ணலாம். For example N S A I Ds, non steroidal anti inflammatory drugs, யூஸ்வலாக வலிக்கு வந்து நம்ம எடுத்துக்கோ ஏதாவது பெயின் இருந்தால். ஓபியாய்ட் மெடிகேஷன்ஸ், இதுவும் வலி மருந்து. ஓகேங்களா? வேற ஏதாவது என்விரான்மெண்டல் கண்டிஷன்ஸ், ரொம்ப ஹாட்டாக இருக்கிறது, ரொம்ப கோல்டாக இருக்கிறது, சன்லைட் எக்ஸ்போஷர் சில பேருக்கு urticaria வந்து காஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்தது ஃப்ரிக்ஷன் ஆர் ப்ரெஷர். எப்பவுமே க்ளோ க்ளோத்திங் வந்து நம்ம போடும்போது இந்த அக்குள் பகுதி ஆக்சிலால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரிக்ஷன் ஜாஸ்தியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் க்ளோத்திங் வந்து டைட்டாக போடும்போது, இந்த கஃப் பட்டன்ஸ்லாம் போட்டு டைட்டாக இருக்கும்போது, இல்லை பெல்ட் போடும்போது, வாட்சஸ் போடும்போது அந்த மாதிரி இடத்துல ஃப்ரிக்ஷன் ப்ரெஷர்னால urticaria வரலாம். ஆல்கஹால், மது பழக்கத்தினால urticaria வரலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம ஸ்ட்ரெஸ் அதிகமாகும் போது urticaria வந்து ஜாஸ்தி ஆகுறது. இது இது எல்லா ஃபேக்டர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அர்டிகேரியாவை அதிகப்படுத்துறதே தவிர இதுவே வந்து டைரக்ட் காரணமாக இருக்குல்ல. அக்யூட் அர்டிகேரியாவை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு என்னென்ன காரணங்களுங்கிறத கிளியராக சொல்கிறேன். பட் chronic urticariaல வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வாரங்களுக்கு மேலே இருக்க அர்டிகேரியாவுக்கு இது எல்லாம் காரணங்கள் கிடையாது, இதெல்லாம் அக்ரவேட்டிங் ஃபேக்டர்ஸ் தான் அப்படிங்கிறத நம்ம கிளியராக தெரிஞ்சுக்கணும். ஸ்ட்ரெஸ்ஸாக ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான டைம்ல வந்து யூஸ்வலாக இது அக்ரவேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆகும்போது, தூக்கம் கம்மியாகும் போதும் உங்களுக்கு இது அக்ரவேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் வேற ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ், வைரல் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் சேர்ந்து வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ரவேட் ஆகும். மென்ஸ்ட்ருவேஷன் டைம்ல, மென்ஸ்ட்ருவேஷன் ஆகிற டைம், அதுக்கு முன்னாடி பின்னாடி இந்த டைம்ல வந்து உங்களுக்கு அக்ரவேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் நீங்க இந்த அர்டிகேரியாக்கான ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி ஹிஸ்டமினிக் ட்ரக்ஸ், அதை வந்து நீங்கள் ரெகுலராக எடுக்காம விட்டு விட்டு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே அது அக்ரவேட் ஆகுறது நார்மல் தானேங்களா. இதுக்கு வந்து யூஸ்வலாக என்ன லேப் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைட்லைன்ஸ்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா சிபிசி, இஎஸ்ஆர், சிஆர்பி இது மூணு மட்டும் தாங்க சொல்றாங்க. சிபிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பிளட் கவுண்ட்டுங்க, பிளட்ல இருக்கக்கூடிய என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறதா வந்து நமக்கு தெரிய தெரிய காட்டும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இஎஸ்ஆர், சிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக ஜாஸ்தியாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த urticariaவோட சிவியாரிட்டி ஜாஸ்தியாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இல்லை வே வேற ஏதாவது சிஸ்டமிக் டிசீஸ் காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். யூஸ்வலாக வந்து இந்த chronic urticaria இருக்கவங்களுக்கு எந்த வகையான பிளட் டெஸ்ட் பண்ணும்போதும் அது எந்த விதமான அப்நார்மாலிட்டி இல்லாமல் நார்மலாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? டிஎஸ்ஹெச் வந்து ரொட்டீனாக வந்து பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. பட் ஆனால் டிஎஸ்ஹெச் ஏன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைராய்டு டெஸ்ட் ஏன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைப்பர் தைராய்டிசமான கிரேவ்ஸ் டிசீஸ்லையும் ஹைப்போதைராய்டிசமான ஹாஷிமோட்டோஸ் தைராய்டிட்டிஸ் இந்த மாதிரி விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ ஆன்டிபாடிஸ் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அதனால அதை ரூல் அவுட் பண்ணுறதுக்காக உங்களுக்கு சொல்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் மற்ற இன்வெஸ்டிகேஷனல் டெஸ்டான ஆட்டோ ஐஜி ரிசெப்டாருக்கு வந்து ஆட்டோ ஆன்டிபாடிஸ் இருக்கா, இல்லை ஆட்டோலோகஸ் சீரம் ஸ்கின் டெஸ்டிங் இதெல்லாம் பண்ண தேவையில்லை யூஸ்வலாக. ஓகேங்களா? ரொம்ப எந்த இனிஷியல் ட்ரீட்மெண்ட்லாம் கண்ட்ரோல் ஆகும்போது ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம். ஸ்கின் பயாப்சி வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா அர்டிகாரியல் வாஸ்குலைட்டிஸ் வந்து ரூல் அவுட் பண்ணுறதுக்காக பண்ணுவாங்க. அது எப்படி எப்போ பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக இந்த urticaria டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே செட்டில் ஆகணும். அப்படி செட்டில் ஆகலை அப்படின்னா அதனால ப்ளஸ் இச்சிங்கை விட பெயின் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கும்போது இஎஸ்ஆர் சிஆர்பி வந்து எலிவேட் ஆயிருக்கு, வேற ஏதாவது சிஸ்டமிக் சிம்டம்ஸ்லாம் சேர்ந்து இருக்குது, நார்மலாக கொடுக்கக்கூடிய ஆன்டி ஹிஸ்டமினிக் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் கூட கண்ட்ரோல் ஆகல அப்படிங்கும்போது நமக்கு ஃபர்தராக இன்வெஸ்டிகேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும், ஸ்கின் பயாப்சி மாதிரி. ஓகேங்களா? ஸோ இதுல டயக்னோசிஸ் வந்து எப்படி பண்றாங்க, இந்த டிசீஸ் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த அர்டிகாரியாவோட கிளாசிக்கலான இந்த skin lesions plus or minus ஏஞ்சியோடிமாவும் சேர்ந்து இருக்கும்போது யூஸ்வலாக ஆறு வாரத்துக்கு மேலே இருக்கும்போது நம்ம இதை டயக்னோஸ் பண்ணிக்கலாம். மற்ற பிளட் டெஸ்ட்டை பேஸ் பண்ணி இந்த பிளட் டெஸ்ட்டை பார்த்து இது இருக்குது அப்படிங்கும்போது நம்ம சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த chronic urticaria வந்து பார்த்தீங்கன்னா என் டாக்டருக்கு போகும்போது வந்து உங்களுக்கு அந்த தடிப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எப்பவுமே அந்த தடிப்பு ஏற்படும்போது அந்த தடிப்பை வந்து ஒரு நல்ல ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த தடவை டாக்டருக்கு போகும்போது இந்த ஃபோட்டோ வந்து அவங்களுக்கு காட்டுங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ நேரத்தில் போகும்போது எவ்வளோ ஃபோட்டோஸ் இருக்கோ அந்த அளவுக்கு ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுக்கோங்க. சப்போஸ் ஒரே நாளில் போயிட்டீங்கன்னா ஒன்று தான் இருக்கும். ஸோ இப்போ ஒரு ஆறு வாரம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஃபோட்டோஸ் நீங்கள் வச்சிருப்பீங்க, அதை காட்டி நீங்கள் அவங்க கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது என்ன காரணத்தினால வருது அப்படிங்கிறது இது வரைக்கும் யாருக்குமே தெரியலைங்க. இதுக்காக மல்டிபிள் தியரிஸ் தான் சொல்றாங்க. சிம்பிளா என்னன்னு பாத்தீங்கன்னா, ஐஜிஇ ஆன்டிபாடிஸ் வந்து மாஸ்ட் செல்ஸோட பைண்ட் பண்ணும்போது அது ஹிஸ்டமின் அப்படிங்கிற ஒரு சப்ஸ்டன்ஸ் ரிலீஸ் பண்ணுதுங்க. அந்த ஹிஸ்டமின்ங்கிற சப்ஸ்டன்ஸ் ரிலீஸ் ஆகிறதுனால தான் இந்த தடிப்பு வந்து நேச்சுரலாகவே வருது. இது வந்து நிறைய டைம்ல வந்து யூஸ்வலா நம்ம பாடியில நேச்சுரலா நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் தாங்க. சரிங்களா? அது கொஞ்சம் எக்ஸஸாக நடக்கும்போது தான் இந்த chronic urticaria அப்படிங்கிற ப்ராப்ளம் வருது. ஸோ மல்டிபிள் தியரி சொல்றாங்க, ஆட்டோ இம்யூன் தியரின்னு சொல்றாங்க, ஆட்டோ ஆன்டிபாடிஸ் இருக்கிறனாலன்னு சொல்றாங்க, இல்லை சீரம் ஆர் பிளாஸ்மால இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஃபேக்டர்ஸ்னால இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்றாங்க. செல்லுலர் டிஃபெக்ட்ஸ் தியரி, அதாவது இந்த மாஸ்ட் செல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக பிரேக் ஆகும் ஹிஸ்டமின் ரிலீஸ் பண்ணுற டைம் இல்லாமல் அப்நார்மலாகவே அந்த செல்ஸ்ல டிஃபெக்ட் இருக்கிறனால ரிலீஸ் பண்ண சொல்றாங்க. இல்லை சில இன்ஃபெக்ஷன்ஸ் ஏஜென்ட் காசண்டாக இருக்குன்னு சொல்றாங்க. சில பேர் ஃபுட்ஸ் ஃபுட் அடிட்டிவ்ஸ்னால இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பட் இதெல்லாம் வந்து ரொம்ப ரேர் தாங்க. இது எல்லாமே தியரிஸ் தான் அப்படின்னு நீங்க தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இதுல ப்ரோக்னோசிஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலா ரெண்டுல இருந்து அஞ்சு வருஷம் வந்து இதனுடைய chronic urticariaவோட டியூரேஷன் இருக்குங்க. முப்பதுல இருந்து ஐம்பது பர்சன்ட் ஆஃப் the பீப்புளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துலேயே இந்த chronic urticaria அப்படிங்கிற ரெகுலர் ட்ரீட்மெண்ட் வந்து சரியாயிடும். அதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சி ட்ரீட்மெண்ட் எடுக்காட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துல வந்து முப்பதுல இருந்து ஐம்பது பர்சன்ட் சரியாயிடும். பட் ஆனால் ட்ரீட்மெண்ட் எடுத்து தானே ஆகணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோ அரிப்போடு இருக்க முடியாது. ஸோ யூஸ்வலாக இந்த ட்ரீட்மெண்ட்லாம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசீஸோட ரூட் காஸ் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாதுங்கிறனால சிம்டமேட்டிக் ரிலீஃப், அந்த ஹிஸ்டமைன் ரிலீஸ் ஆகுது பார்த்தீங்கன்னா இது வந்து antihistaminics கொடுக்கும்போது அந்த ஹிஸ்டமைன் ரிலீஸை தான் வந்து உங்களுக்கு கம்மி பண்ணுது, அதை சப்ரஸ் பண்ணுதுங்கிறத நீங்க கிளியரா தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இதுல இருபதுல இருந்து முப்பது பர்சன்ட் ஆஃப் the people அஞ்சு வருஷத்துக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. பட் ஆனால் நீங்க பெர்சிஸ்டண்டா இருங்க, உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ரெகுலராக எடுத்துக்கோங்க, உங்களுக்கு சிம்டமேட்டிக் ரிலீஃப் கண்டிப்பா இருக்கும். ஸோ அது மூலியமா நம்ம பெட்டரான லைஃப் வந்து குவாலிட்டி ஆஃப் லைஃப் வந்து உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும். இந்த டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ல ரெமிஷன் வந்து பெட்டராக இருக்கும், ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிம்டம்ஸ் வந்து யாருக்கு ரொம்ப சிவியராக இருக்கோ அவங்களுக்கு வந்து லாங்கர் டியூரேஷன் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்கலாம். எஸ்பெஷலாக ப்ரெக்னன்சியில் இருக்கவங்களுக்கு இந்த நோய் வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு கவனம் செலுத்தி doctor அணுக வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ட்ரீட்மெண்ட்டோட ஒரு பிரீஃப் ஓவர்வியூ மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். antihistaminics நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, நம்மளுடைய மாஸ்டர் செல்ஸ்ல இருந்து ரிலீஸ் ஆகக்கூடிய ஹிஸ்டமைன் தான் இந்த தடிப்பு வரதுக்கு காரணமாக இருக்குது. ஸோ அந்த ஹிஸ்டமைனை பிளாக் பண்ணக்கூடிய ட்ரக்ஸ் தான் வந்து antihistaminics. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேப்லெட் லீவோசிட்ரசின் ஃபைவ் மில்லிகிராம் வந்து ஒன்ஸ் டெய்லி, அதுதான் வந்து இனிஷியல் ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். இது வந்து நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா இது நீங்களே வீட்டில் எடுத்துக்கிறதுக்காக நான் சொல்லலை. ஏன் அப்படின்னா பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சியாக வந்து உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. டாக்டருக்கு போகிறதுக்கு உங்களுக்கு நாளை காலைல போவீங்க, இல்லை ஒரு நாள் அந்த மாதிரி கேப் பிரேக் இருக்கும். அந்த டைமில் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஒரு அந்த ஸ்ட்ரெஸ் சுச்சுவேஷன் நீங்கள் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். பட் ஆனால் நீங்கள் கண்டிப்பாக செல்ஃப் ட்ரீட்மெண்ட் எப்போவுமே பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படி பார்த்தீங்கன்னா இனிஷியலாக வந்து நம்ம ஒரு antihistaminics ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது செட்டில் ஆகணும்னா அதனுடைய டோஸ் வந்து நம்ம நாலு மடங்கு வரைக்கும் அதிகமாக்கலாம், இல்லை அதுக்கு மேலேயும் பண்ணலாம். ஃப்ரீக்வன்சியும் வந்து அதிகப்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் இதில் கேட்கலாம் அடுத்த செகண்ட் antihistaminics ஆட் பண்ணுவாங்க. அதுலேயும் கேட்கலாம் அப்படின்னா ஒமலிசுமாப்ங்கிற அடுத்த ட்ரக்ஸ் ஆட் பண்ணுவாங்க. அதுலேயும் கேட்கலாம் அப்படின்னா ஸ்டீராய்ட்ஸ் இந்த மாதிரிலாம் ஆட் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இம்யூனோ சப்ரசன்ட்ஸ் ஆட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரக்ஸை வந்து எவ்வளோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ப்ளஸ் ஸ்டாப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து மூணு மாதம் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் குறைப்பாங்க. ஸோ இதில் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு பெர்சிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அவசியங்க. பொறுமை வந்து ரொம்ப ரொம்ப நீங்கள் அவசியம் இருக்கணும். என்னடா ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம் சரியாகலாம் அப்படின்னு மாற்றுறது ஒவ்வொரு டாக்டரும் வந்து மாற்றுறது வந்து சரி இருக்காதுங்க. ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப்பை தான் வந்து நம்ம போகணும். பர்சிஸ்டன்ட் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஸோ இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் இல்லாததோ இல்லை மற்ற விஷயத்து வந்து ஒரு நோய்க்கு குணப்படுத்துறதுக்கான ஒரு தடையா இருக்கிறது இல்லைங்க. ஒரு நோயை பத்தி விழிப்புணர்வு இல்லாததுதான் அந்த நோய் குணமாகறதுக்கு தடையா இருக்குதுங்க. ஸோ அதனாலதான் வந்து நான் இந்த அளவுக்கு உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இந்த மாதிரி நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் லீவ் பண்ணுங்க. வேற ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. ஸோ அடுத்தது எந்த எந்த எதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்யூட் அர்டிகேரியாவும் இன்டியூசிபிள் அர்டிகேரியாவும் பற்றி போடலான் இருக்கேன். ஸோ வேற ஏதாவது தகவல் தேவைனாலும் கண்டிப்பாக கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இதே மாதிரி வேறொரு பயனுள்ள வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மருத்துவர் அரவிந்த், உங்கள் நல்வாழ்விற்கான வன் தொண்டன். ஓம் சக்தி.